ரெண்டு நாளா அரகரா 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 அரோகரா அரகரா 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 அரோகரா.
என்னடி நான் வந்து இத்தச்சோட்டு பொம்பளை நிக்கிற குத்துக்கல்லாட்டு பாக்கியம், நீ மேல பார்த்து அரகர அரகரங்கிற.
காலையில இருந்து காக்கா ஒரே கத்து கத்துச்சு சித்ரா. அதனால தான் சாக்க பார்க்கல சாப்பாடு வைக்கலான்னு பார்த்தேன். நல்ல காக்காவை கூப்பிட்டா அண்டங்காக்கா வந்து நிக்குது. என்ன
எவ்வளவு லொல்லு உனக்கு அண்டங்காக்காங்கிற ஒரு சாமர்த்தியம்.
குளிச்சுட்டு சுத்த பத்தமா கோயில் என்ன சாம
காலையில உன்னை விட டிப் டாப்பா குளிச்சு வந்திருக்கேன் பாரு நானு.
என்ன டிப்டாப்பா அமுத்தடி அவ எவ போனா அங்க கத்துது பாரு.
ஏப்பா என்னை பாரு.
அமுத்த சாமி கும்பிடு சாமி கும்பிடலாம்னு வந்தேன்.
ஒரு
என்ன சுத்த பத்தமா இருந்தாலும் எப்படி நம்ம நினைச்சவங்க தானே வரணும்.
அது கரெக்ட் தான். இன்னைக்கு என்னை பார்த்த நேரம் என்னென்னமோ வரும் பாரு, வரும் பாரு.
என்ன வரும்?
நீ நீ வரலன்னா என்னை கேளு இன்னைக்கு.
என்ன உன்னைய பார்த்தா அப்படி பூலோக ரம்ப அஞ்சாறு வாரம்.
நீ ஏன் நானான்னு பாத்துற.
சரி உக்காரு வாரு.
ஆ
செமக்க முடியலப்பா. ஏம்மா பாக்கியம்,
அடுத்து நீ வந்துட்டியா?
இங்கே வந்து செம்மையா கொஞ்சம் இறக்கே.
என்ன ஊருக்குள்ள பெச்சிட்டு வித்துட்டு வர மாதிரி தூக்கிட்டு வர? என்ன
உனக்கு வேணுமா வேணாமா?
என்னன்னு சொல்லாம வேணுமா வேணாமான்னு என்ன சொல்ற?
அப்போ நான் போட்டுமா?
போ.
உனக்கு வந்தது அது எதை நீ வாங்கி இதை வாங்கி பார்க்கணும்.
என்னது
நான் செமக்கு செமத்துக்கு வர ஒரு நூறுரூவா விடு செம்மந்த குளிக்கு உனக்கு.
பார்சல் செய்யா?
ஆ ஆ பத்தியா?
எப்படி பாத்தியா?
ஆ
இப்பதான் சொன்ன என்ன வரும்னு. இது உனக்கு இல்ல, எனக்கு தான் சொந்தம். ஏய் இரு நான் சொல்றேன். இப்ப என் மூஞ்சி பார்த்து ஒண்ணும் கிடைக்காதுன்னு இப்ப நீ தானே சொன்ன அண்டங்காக்காய் பார்த்தேன்னு சொல்லி.
என்னது ஏக்கா நம்ம அப்படி போ என்னடி நம்ம அப்படி வளர்ந்தோமா?
ரெண்டுக்கு போகிறது செமந்து கந்தவன் நான்,
செய்யா கிழிச்சு போடாத.
சரி என்னன்னு பாக்கலாம், என்னன்னு பாக்கலாம்.
செம்மந்து கந்தவன் நான். ஆ செம்மந்து கந்தவன் நான்.
பா எவகிட்டையும் சொல்லல செய்யாங்க.
ஆச்சுன்னு சொல்லலை,
ஆட்டும் சொல்ல சொல்லுன்ட்டு கடைசியில் வம்பெடுத்து விட்டு போயிடாதுன்னு.
அதில் ஆச்சுன்னு சொல்லல. நான் பாடத்தை முடிச்சுட்டு
ஆமா
என்ன காலங்காத்தாலே மீட்டிங்கு?
அது என்னமோ கடைக்கு போனா நம்ம ரேஷன் கடைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்ட்டு இந்த நாகரிக மலை கதையை கேட்டியா?
என்னாச்சு?
ஆயிரம் ரூபாய் பணம் தராங்கன்னு சொல்லி ஆயிரம் ரூபாய் என்கிட்ட வாங்கிட்டு போயிட்டா சையா.
பாத்தியா கொடுக்குறது ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாய்.
என்ன தண்ணி போகிறது சும்மா வந்திருக்கா, தண்ணி கொடுக்காம மருமக
ஆமா, அவளை பத்தி குசலம் சொல்லுன்னு உனக்கு தூக்கம் வராது.
அதை என்ன இப்ப பேசலைன்னா வராதுமா.
ஏன் சாமி போயிட்டு ஓடு.
அன்னைக்கு போனா தான் பேசு. என்னத்தா இது
இது இந்த சேலை ரேஷன் சீலை வேஷ்டி
ரேஷன் கடையில் ஆ
கொடுத்துட்டாங்களா உங்களுக்கு? இங்க காட்டுங்க. இங்க இப்ப எங்க எப்படி கொடுத்துட்டாங்க பார்க்கலாம்.
எனக்கு அப்புறம் ஆறு கட்ட போறாத.
எங்களுக்கெல்லாம் இன்னும் கொடுக்கலத்தா.
தண்ணி இல்லை, தண்ணி எடுத்து ஊற்றி வை.
செய்யாம இருக்குதா?
இந்த இந்த வேலை பத்தி உன் பொறப்பு உன் பொற அவ பாரு எப்படி கேக்குறா பாரு.
பாத்தியா என்னவா நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி அங்கே பேசிக்கிட்டு என்னைய போக கன்செப்ட் நீ.
செய்யா மாலை போட்டிருக்கிற பழனி மலை ஆண்டவனுக்கு அவ பேசாத அவளும் நம்மளும் சரிசமமா என்ன கடவுளே எம்பெருமானே.
ஆ அப்போ எப்படி அவ சா சாயந்தி இப்படி சொல்லிட்டா? ஆ செய்யாம சொல்லிட்டாள். அவன் நல்லா பார்ப்ப.
சரிப்பா என்னன்னு தான் பாரு செய்யாம நீ
ஜெயமா
ஆ
என்னன்னு தான் பாருது.
உண்மை தடுமாறி வெளியில வந்துருச்சு விடு.
ஆ
சரி பாரு, என்னன்னு தான் பாரு.
நீ விடுறி சாமி, நீ கரெக்டா தான் சொல்லு.
அப்ப அதுல என்னமோ இருக்குதா?
நீ இன்னைக்கு மஞ்சள் சீலை கட்டிட்டு நல்லா மங்களகரமா வந்துருப்பியாட்டுக்குது.
நீ காலையில் அண்டங்காக்கான்ட்டேனையே.
ஆஹ் குழம்பு எங்காவது போட்டுவிட்டு என்னடி தண்ணிக்கு போடி குடும்பம் கெட்டு போயிரும்.
இங்க பேசிட்டு அது என்னன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு ரேஷன் கடை புடவை நல்லா இருந்தாலும் ஒரு ஏதோ ஒரு கவுனு கவுனு தப்பேன்.
சூர்யா தொட்டிட்டு போ.
சூர்யா தொட்டிட்டு
சூர்யாவுக்கு இன்னும் பத்து வருஷம் போனா அவன் புள்ள பெற்றுரும், அவனுக்கு தான் தொட்டு பெற்று.
ஒரு கவுனு கவுனு தச்சு போடுவோம். அதுக்கு தான் காட்டு
நீ போடி, யாருக்கு நீ கொடுக்க போற? ரேஷன் சீலை இருந்தாலும் பாதுகாப்பு உனக்கு தானே.
பார்த்துட்டு போறத கண்ணுல பார்த்துட்டு போறத.
அப்புறம் இன்னைக்கு சரியா இன்னைக்கு வந்துட்டு போறவன் சித்ரா இன்னைக்கு வந்துட்டு போறவன் நான் தான் என்னைக்கும்.
ஆமா அது தெரியுத.
ஆமா விளங்கும்.
செம்மந்து கந்தவன் நானு.
எதுக்கு
இது ஆ அதென்ன நீ உன் மருமாட்ட நான் நான்ற செம்மந்து கந்தவன் நானு.
நல்லது நடக்குன்னு சொன்னவன் நானு.
சுமக்க முடியாம வந்தவன்.
செமக்க முடியாத சமையா.
ஆ சுமக்க முடியாத சாந்திண்டா
அப்ப அவ்வளவு பெருசா என்ன ரேஷன் கடையில பத்து புடவை ஒட்டுக்கா கொடுத்தாங்களா அத்தை? ஒரு ஒரு சீட்டுக்கு ஒரு புடவை தானே அத்தை?
என்னடி உனக்கு உனக்கு நான் என்னங்கிற உன் வேலை என்ன அங்க வண்டியை ஒதுக்கி விடுறிய அப்படி ஓரமா?
ஒன்றும் இல்லை. இந்த இப்போ பொட்டை எடுத்து உள்ள வைந்தேன்.
போ சாமி.
பார்க்கல அத்தை, பார்த்துட்டு போயிடுறேன். ஒண்ணுமே ரேஷன் கடையில எந்த ரேஷன் கடையில இருந்து இந்த மாதிரி கவர் போட்டு கொடுக்குறாங்க?
ஆரோ ஒரு பார்சல் அனுப்பி இருக்கிறாங்கடி. வேணாமடி இவளுங்க முன்னாடியே. என்னப்ப
அப்படி சொல்லிட்டு போங்க அத்தை. ரேஷன் கடைன்னு சொல்றீங்க. அங்க பாரு எப்படி பாரு ரேஷன் கடை இப்படி கவர் போட்டா கொடுப்பாங்க? டோக்கன் கொடுத்தா கையில கண்டு கொடுக்க போறாங்க.
சித்திராட்ட பாத்தியா
நானே
இருடி நீ ஒரு
கணக்கு மட்டும்
சொன்னேன்,
மோசம்.
பாத்தியா மருமக டைம் கண்ணு.
செமந்துட்டு வரும்போதே உனக்கு ஜாட பண்ண, நீ கேட்க மாட்டேன்றியே.
ஆ அதான் சொல்லி ஏமா சொல்லிட்டேன்.
நிறைய பக்கம் ஜாடை பண்ணிக்கிட்டு தான் வர.
அதுல அந்த சந்துல வந்திருந்தா நம்ம ரெண்டு பேரும் எடுத்துட்டு போயிருக்கலாமா?
அம்மாட்டி போய் பயந்து போக்கலாம்க்கா சொல்லுக்கா நியாயந்தாக்கா.
பாரு பாரு.
நான் பாவம் பாயத்துக்கு உண்மையா இருப்பேன்னு வந்தா மருமக கணக்கு மிச்சு விட அவன் நல்ல வளர்த்தா இருக்கான்.
ஆமா.
சரி வேண்டாம் வேண்டாம், பிரிங்க பிரிங்க அத்தை, பிரிங்க, நான் பாக்குறேன்.
உட்காரு.
பிரிங்க என்ன இருந்தா பாக்குறேன்.
ஆ அதான் அதான் பத்தியா நல்ல சின்ன பிள்ளை தான் நியாயமான பேசுறான்.
படிச்சு சொல்லு. ஆறு அனுப்பியிருக்கிறாங்க, ஆறுன்னு படிச்சு சொல்லு.
ஆரம்பிச்சு இருக்கிறாங்க.
கிட்டவா என்ன நீ அங்க பேரு?
உங்க எத்தா உங்க பேர் போட்டிருக்காங்க அத்தை மேல.
என் பேர் தான் வரும் பின்ன.
பேர் போட்டு நம்ம அட்ரஸ் போட்டிருக்கிறாங்க.
ஆ
கீழே வந்துட்டு லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் போட்டிருக்காங்க அத்தை. வெறும் லக்ஷ்மின்னு மட்டும் தான் போட்டிருக்கிறாங்க.
ஆ
கீழே அவங்களோட நம்பர் போட்டிருக்கிறாங்க. யார்த்த லக்ஷ்மி?
ஏய் ஆறு தெரியலையா? பட்டி தொட்டி எல்லாம் பேர் வாங்கினவங்க நமக்கு ஒரு பார்சல் அனுப்பி இருக்கிறாங்க. இவ ஆறுன்னு கேக்குறா பாரு.
ஆறுக்கா சரி தெரியாம தான் கேட்டேன். சரி நாங்கள் இருக்கிற ஆறு நூறு லட்சுமி இருக்கா?
சரி அதான் வெறும் லட்சுமின்னு தாத்தா பேர் இருந்திருக்குது, யாருன்னு தெரியல.
எந்த லட்சுமி கண்டா புள்ள
செம்பருத்தி நாடகம் பத்திரிக்கை சீ தமிழ்ல.
அது பார்த்துருக்கோம்.
ஆஹ் அதுல அதுல ஆதிக்கு சின்னமா ஒரு புள்ள வரும்ல.
ஆ அப்புறம் அது பார்க்காம இருப்போமா? ஆமாம் அந்த அக்காவா.
வனஜா ஆண்டி
அப்புறம் பின்ன
உம்
அவங்களும் அனுப்பியிருக்கிறாங்க.
ஆமா
சரி பிரி அப்புறம் பேசலாம் பேச தெரிஞ்சிச்சுல.
பேர் தெரிஞ்சிச்சுல யார் அனுப்பிட்டாங்கன்னு.
ஆமா ஆமா
ஆ
அம்மா செம்பருத்தி சீரியல்ல வந்த வனஜா அவங்க அனுப்பியிருக்காங்க. லட்சுமி மேடம் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு நாங்க சென்னைக்கு போயிருந்தோம் இல்லைங்களா, அப்போ வந்து எங்க அட்ரஸ் கேட்டிருந்தாங்க, நாங்க கொடுத்துருந்தோம். அதை வந்து ஒரு பார்சலா அனுப்பியிருக்கிறாங்க. பார்சல் வந்துருச்சு. அதை பிரிச்சா என்ன பிரிக்காட்டி என்ன, நமக்கு தானே வந்திருக்குது, உள்ள எடுத்து வச்சிருவோம்.
தப்பு, பிரிச்சிடணும்
என்னத்து பிரிக்கணும்?
தப்பு. இன்னைக்கு என்னை பார்த்தனாலதான் இந்த அதிர்ஷ்டம்.
பிரிச்சிடணும். ஆ நான் ஜெம்மத்துக்கு வர வந்து
இந்த அதிர்ஷ்டத்தை நான் கண்ணால பார்க்காம போக மாட்டேன்.
நிறைய பேர் வந்து
ஆச்சு.
இருமா இருமா, அப்படியெல்லாம் கிடையாது.
ம்
இதுல ஆறு பேர் போட்டிருக்கிறாங்க. எங்க அத்தை பேர் தான் போட்டிருக்கிறாங்க.
அப்புறம்
அதுக்குங்கெல்லாம் ஆறு ஒண்ணு மணிக்கு முடியாது. கம்முனு
ஏம்மா
என்ன
போமா, வீட்டுக்கு போமா,
பாத்தையா
செய்யா என்ன செய்யா
போயம்மா
அம்மா?
வந்துட்டா போய்கிட்டே இருக்கணும்.
வீட்டுக்கு போயிட்டு வா. ஆ
செம்மத்துக்கு வந்தவன் நான் இல்ல.
ஆ
நாரிரு நாரிய
நான் என்ன கேட்கறேன் இருமா,
என்ன நாரு?
எப்படி
நாரிரு நாரிய நாரிரு
என்ன நாரு?
என்ன ஒரு சாமர்த்தியம்.
நாரிய நாரிரு
என்னம்மா நாரு?
மாமியா மாவு மாவு ஒண்ணு, மாவடிச்சவங்க கை வேறங்கிற மாதிரி மாமியார் மருமகள் ஒண்ணு
நாரிய.
இல்ல நான்
சேர்ந்துட்டாங்க.
இங்க கேளு ஏம்மா நாருமா?
கேக்குறேன்,
உள்ள போ, உள்ள
என்னம்மா நாரு?
ஒரு சாமர்த்தியம்.
போன்ட்டேன்.
எம்மா சாந்தி வேணாம்.
ஆமா உள்ள போ.
அப்ப நான் சும்மா சொல்ல மாட்டேன்.
நான் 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 ஒன்னே ஒண்ணு கேட்கறேன். துணி கடையில இருந்தா வண்டியில வச்சு ஜவுளிக்காரன் வித்துக்கிட்டு வரான்.
ஆ பேசுற
ஜவுளி அவனுக்கு சொந்தமா போயிருமா?
தூக்கிட்டு வரவனுக்கு தான் சொந்தம்.
உரியவங்களுக்கு தானே. அந்த அந்த கதைலாம் யாரும்
ஆறு தூக்க உங்களை உங்களை ஆறு தூக்க சொன்னா யாங்க வாங்கிக்கிறோம்.
ஆ
உங்களை ஆறு கூப்பிட்டா எங்களுக்கு பலம் இல்லையா?
நான் அப்பவே சொன்னனே, கேட்டியா?
எங்களுக்கு வலுவு இல்லையா?
அதை ஏன் கிட்டே கேட்கணும்?
எங்களுக்கு தெம்பு இல்லையா?
கேட்டியா?
அங்க பாரு,
எங்களுக்கு வலுவு இல்லையா? தெம்பு இல்லையா? சமுத்து இல்லையா? அழகு இல்லையா? அறிவு இல்லையா? பாங்கு இல்லையா? பணிவு இல்லையா? என்ன இல்ல?
எல்லாம் இருக்குது, வாங்கிட்டு வர துப்பு இல்லையே.
துப்பு இல்லை, நல்ல வச்சு.
யாரு துப்பு இல்லை? என்ன நாரி போயிடும்.
எப்படி ஒரு சாமர்த்தியம்,
ஆ என்ன அந்த அப்பா வந்து நாய் போ நாய் போ
ஆறு பாக்கலாமா?
காலையில ஒரு சாமர்த்தியம்.
நாய் போங்குதுக்கா.
நாங்க வாங்கிட்டு வரோம், நீ கம்முன்னு
அதான்
நான் என்ன சொல்றேன், பிரிச்சு அந்த அக்காளுக்கு ஒரு சேலை, எனக்கு ஒரு சேலை சாக்கி.
மருமக கையில கொடுத்துருவியா?
சொல்லு.
அவ சீக்கிரம் அம்மா நார் தான்.
நான் என்னங்கிறேன், இப்ப இந்த சீலை அவுத்துட்டு போயிடலாங்கிறேன்.
ஆ என்ன நீ கேட்கலாம இருக்காக்கா?
எப்படி வசதி? வேண்டாமா?
அம்மா மேல நார் தான், நார் என்ன இப்ப கேட்கலாமா இருக்கா?
அப்படியா? என்ன ஒரு சாமர்த்தியம்,
அத்தை, காலையில வேலை இல்லைங்களா? வாங்க உள்ள வாங்க,
ஏமா
எப்படி பாத்தியா?
வாங்க உள்ள வாங்க,
இப்ப இன்னும் சப்போர்ட் பண்ணி பேசுறியா?
சாமி, அந்த சீலையை உள்ள போய் நம்ம உள்ள கொண்டு பிரிச்சோம்னா செய்யாலும் தூங்க மாட்டா, சித்தராலும் தூங்க மாட்டாள்.
வேலை இருக்குது வீட்டுக்குள்ள. ஆ அது என்னமோ உண்மைதான்.
என்ன நாளைக்கு காலையில அவங்க வீட்டுக்கு நம்ம போற மாதிரி ஆகி பெருமா.
எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
சோ ஏதாவது ஒண்ணு பண்ணிக்குவாளுங்க, எடுத்துக்கிட்டு வா.
ஆமா ஆமா.
நாயம் இப்ப பேசுனா இது நாயம்.
ஏதோ
இப்பதான் நம்ம வழி கொஞ்சம் வந்துக்கிறோம்.
இதுதான் பாக்கியம்,
ஆமா,
ஆமா ஆமா
இதுதான் பாக்கியம்.
நீ உட்காருமா, பாத்துக்கலாம்.
ஆ
கடவுளே ஒரு பார்சல் வர விட மாட்டேங்கிறீங்க வீட்டுக்கு.
கடவுள் அங்கேதாம்மா இருக்கு.
அதான்
கடவுளை ஏன் கூப்பிடுற? உன் மாமியாரை கூப்பிடு. மாமியா கணச்சி மட்டுமே பாசு அம்மன் தேடி அப்படி கொண்டு வர போறேன். எங்க மாமியார் வேர் வந்துச்சுது.
நாளைக்கு பங்கு நீ தான் கொடுப்ப.
முதல்ல இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி இருந்தாங்க, இப்போ ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அம்மா.
ஆ உன்னை கண்ணச்சி மிட்டி வச்சவன் நானு. உன்னை தண்ணி போக போட்டான் ரேஷன் கடை சீருது.
அடா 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 அடா
ஜம்முன்னு இருக்குது அம்மா, தேன் கலர். ம்
அடா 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 அடவா. ஆ பாக்கியத்துக்கு பிடிச்ச கலரு.
மஞ்ச மசேன்னு பத்தி எப்படி செய்யா புளிசாமி.
ம் ம் ஆ எங்க அங்கே
அதெல்லாம் இன்னைக்கு வந்து மார்கழி அமாவாசை.
அங்கே தான் புடி சாமின்ற.
ஆமா கரெக்ட், அருமையான கலர்.
மார்கழி அமாவாசை செய்யா.
அம்மாவாசை அன்னைக்கு எப்படி ஒரு கலர்,
ஆ
அமாவாசை அன்னைக்கு, மார்கழி அமாவாசை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம லட்சுமி வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு யாரு அனுப்புனாங்களோ அந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்த செய்யா.
ஆ ஆ ஆ
சாமி ரொம்ப இத்த தண்டி தான் செய்யா.
ஆ
அடாடாடா என்னன்னு சாமி வேணும்.
ஒரு லட்சம் சாமி போட்டோ இருந்துச்சு.
ஆ
அம்புட்டு சாமி போட்டா கச கசன்னு எல்லாம் இல்லாம அம்புட்டு ஒரு அழகு கண்ணை ஒத்தி ஒரு கோயில் செய்யா.
கோயில் மாதிரி இருக்கு.
சின்ன ஒரு கோயில், ஒரு கோபுரத்தையே உள்ள பார்த்த மாதிரி இருந்துச்சு.
ஆ
ஆமா, மார்கழி அமாவாசைக்கு இப்படி ஒரு சேலை. ஆடாடாடாடா சேயா. ஐயோ, மதுரை மீனாட்சியை பாரு, மதுரை மீனாட்சி.
அடா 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 அடான்ற. சரி. ஆ அது அங்கே தான் போகும்.
பச்சையிலேயே அலங்காரம் பண்ண மாதிரி இருக்குது.
ஆமா, முத வந்து சமயபுரத்தான்.
ஆ பிடிச்சிக்க. ஆ இது
ம்
ஆமா, மதுரை மீனாட்சி.
மருத மீனாட்சி அம்மா. ஆ நீ அடா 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 சொல்லு.
இது வந்து பாத்தீங்கன்னா பாக்கியம்.
ஆ பாய்க்கம்
ஆமா,
ம் அது பாக்கியம் பத்து.
பிடிச்சிக்கம்மா. ம் இன்னும்
அடாடாடாடா வானவில்லு, வானவில்லு, வானவில்லுக்கு தான்.
ஆ இதா இருக்கு வானவிழுத்த.
ம் எப்படி?
ஆமா, தெரியுமில்ல என் தங்கச்சிக்கு யாருக்கு எப்படி கொடுத்தா தெரியுமில்ல என் தங்கச்சி அனுப்பி.
ஆ பிடிச்சிக்கம்மா.
ஆமா,
தங்கச்சிக்கு பாரு இப்போ.
ம் ஆமா, அருமையான
ஐயோ
ஐயோ பாய்க்கா கொடுக்காது பாய்க்கா.
கலரு போ.
இருக்கட்டும் சார், இருக்கட்டும் சார்.
ஆமா, அது எனக்குமா, அது
ஆ
ஆ தொடக்கூடாது
எனக்கு. இது எல்லாம் பேச்சு இல்லை என்ன?
ஆ
சரியா?
ஆ
ம் ஜம்முன்னு ஒரு கலர் அம்மா.
பாருங்க.
ம்
பாடுறது அது நச்சுது.
ஆ என் தங்கச்சி வந்து இதுல என்ன கணக்கு தெரியுமா?
ஆ ஆ
இதுல வந்து சுமதிக்கு ஒண்ணு, நாகரிமாலாவுக்கு ஒண்ணு, சாந்திக்கு ஒண்ணு,
ஆ ஆ ஆ
கேட்டுக்கம்மா.
என் கூட வந்தவளுக்கு அந்த வீடியோ எடுக்க வந்தப்ப ருதுனாவுக்கு ஒண்ணு.
ஆ ஆ
அதை பதுக்க கூடாது, இங்க வைக்கணும்.
இல்லத்த இப்படி கலருக்கு வச்சிருக்கிறேன்.
ஒண்ணும் கலருக்கு நீ வைக்க வேணாம், பெரிய பார்டர் வச்சு அக்கா கட்டுவா, இதுதான் அக்காவுக்கு சரியா இருக்கும்னு என் தங்கச்சி எனக்காக அனுப்புனதுதான்.
அப்படின்னு அக்காளுக்கு ரெண்டு. ஆ ரெண்டு அக்காளுக்கு.
அவ்வளோதான்.
ம் ம் எப்படி அப்போ சரி.
பாரு அப்படி எப்படி பச்சை கலர்ல சாக்கெட்டு, பிளேன் சாக்கெட்டு.
இதுதான் உனக்கு பிடிச்ச கலர்.
ஆ
ம் ஆ உனக்கு
ஏக்கா
புறாமே உனக்கு பிடிச்ச ஒன்று ரெண்டு மூணு
பிடிச்ச கலர்
இதை கொடுத்தேன் பாக்குறேன்.
நாலு கலரு
இதை வந்து இப்படி உள்ள வைக்கணும்.
எதுக்குள்ள?
அதுக்குள்ள வச்சுக்கணும்.
ஆ வச்சு நான் கொடு பாய்க்க நான் பத்திரமா வச்சிருக்கேன்.
ஏன்னா அது அது வந்து நம்மளுக்கு கொடுத்துருவா. இப்போ நம்மளுக்கு ரெண்டு பேர்த்துக்கு.
உன் மருமகள் நம்ப முடியாது.
ஆறு
அதெல்லாம் பீரோல போட்டு நான் பக்குவமா பூட்டிடுவேன்.
சரி, இந்த கவர் தூக்கிட்டு வந்த மாதிரியே எடுத்துக்கிட்டு வச்சிடலாம்.
கொடுத்தேன்.
ஏ நான் பத்திரமா வச்சிருக்கேன் பாய்க்க என் பீரோவில்.
இல்ல செய்யா, எம்புட்டு துணி நான் பத்திரமா வைப்பேன்.
ஆ
ம்
ஏய் உனக்கு தச்சு போடுவா
ஆறு நமக்கு அப்புறம் ஆறு கட்ட போறவ
ஊர் துணியவே மாமியா பத்திரமா வச்சிருப்பாங்க. ஆ
பாத்தியா? அப்புறம் உன் மருமகள் வருஷம்
அவத்தி ஆயிரம் காய் காய்ச்சாலும் பெரத்தி பெரத்தி தான் செய்யா.
எப்படி பாத்தியா?
அப்போ நாங்கள் வேற உங்கள்ட்ட ரெண்டு பேர்த்தி எங்களை.
ஆ எப்படி பாத்தியா?
இல்ல அப்படி சொல்லல, உங்களுக்கு கொடுக்குறேன் இல்ல.
அவங்களுக்கே புரிஞ்சுக்கிச்சு. கம்முன்னு இருங்க.
ஆ இது நியாயம். அவ சின்ன பிள்ளையா இருந்தாலும் கரெக்டாக பேசிட்டே இருக்கா.
கரெக்டா பேசுறா.
அப்பா இருந்து
ஆமா,
அப்ப செமந்துக்கிட்டு வந்தவருக்கு என்ன என்ன
சரி செம்மத்துக்கு அந்தவ
செம்மந்துட்டு அதாவது கூலி கொடுத்து அனுப்புங்க.
தெரியாத நமக்கு ஒரு கொரியர் கொண்டு வராங்க ஒரு பயிலுங்க.
கூலி கூலி கொடுத்து அனுப்புங்க.
என்ன என்ன செய்ய, ஒரு கொரியருக்கு வராங்க.
அதை கூட கை வர மாட்டேங்குதே.
சிப்பவே மூட முடியல செய்யா. பெரிய பேக்கில் இருந்து சின்ன பேக்குக்கு வந்தேன். என்ன இன்னைக்கு இந்த காலத்துல எல்லாம் பணத்தை எம்பிட்டு பணத்தை சம்பாதிக்கிறது எம்பிட்டு பாடுபடுறாங்க தெரியுமா செய்யா? அது விவரம் தெரியாம அலையிறாருங்க தெரிஞ்சுக்க.
இது வேணுமாம்மா? இத்திரி பெட்டி வேணுமா?
அதெல்லாம் வேணாம். அது என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஆ இது எதுக்கு?
பணம்னா நான் லேஸ் ஆ இம்பிட்டு பணத்தை சம்பாதிக்கிறது எம்பிட்டு
இது எதுக்கு?
செமந்துட்டு வந்தியல்லம்மா.
செமந்து பத்தியா செய்யா? செமக்குடி
ஒரு டீ எவ்வளோ விற்க தெரியுமா?
இதா
என்னது அது எம்பிட்டுக்கு வித்துட்டு போகுது எங்களுக்கு என்ன?
ஒரு டீ. இது டீ கூட டீ தர மாட்டேன், பப்புசு தர மாட்டேன்.
வேணாம் செய்யா, வேணாம் செய்யா, பரவாயில்ல. டேய் போ. ஆமா வந்துட்டேன். ஆ
அம்மா
ஆ
இந்த செய்யா,
வாங்கிட்டு போய் ரெண்டு கடல மிட்டாய் வாங்கி வாயில போடு.
ஆ
மார்கழி அமாவாசை ஒரு ரூபா கொடுத்தாலும் அது ஒரு லட்சமா பழுவும்னு நீ சொல்லுவ.
அவ்வளோதான்.
ஆ பத்து ரூபாய் எவ்வளோ?
பத்து ரூபா வேணுமா சீலை வேணுமா? அதோட நிப்பாட்டிக்கணும்.
ஆ சரி.
சும்மா வந்து எல்லாரும் பேசுறாங்க நீ பேசக்கூடாது.
சரி சாமி, இதெல்லாம் கரெக்டா அந்த அம்மா தூக்கிட்டு வந்தா நீ முடுக்கி விட்டுட்ட. சரியா?
சீலையை வாங்காம இன்னைக்கு போக மாட்டான் தெரியுமா?
ம் வருவாங்கடி மறுபடியும்.
உனக்கு இன்னைக்கு மார்கழி அமாவாசை ஒரு லட்சம் ஒரு ரூபா என் கையில வாங்கினா ஒரு லட்சம் மாதிரி பழுவும்.
ஆ
உனக்கு ஒரு உனக்கு பத்து ரூபா வேணுமா ஒரு சீலை வேணுமா?
அப்படியா? அதனால நான் என்ன சொல்றேன், இல்லை நான் என்ன சொல்றேன், ஒரு பத்து ரூபா வேண்டாம், ஒரு ஐநூறுரூவா கூட. இன்னைக்கு அமாவாசைன்ட்டு கோயில் குளமா போயிட்டு வந்தார்.
சீலைக்கு உண்டான காசை கேட்கறா பத்தியா? சீலை இல்லைன்னு என்ன நீ நான் கேட்கறேன் ஏக்கா, நான் உன்னை தெரியாம கேட்கறேன்.
கணக்கு போட்டு கேட்குறாங்க.
ம்
என்ன நீ என்ன பிறக்கும் போதே கணக்கோட பிறந்தவளா?
ஐயோ நான் என்ன சொல்றேன்னா, ஆ கரெக்ட்.
வேணானா வேணாம். செய்யாவுக்கு என் கூட இப்படி இருக்கிறவ இங்க கிழக்காரிக்கே பத்து ரூபா தான் கொடுத்துருக்கேன்.
இல்ல நான் சொல் நான் சொல்றது கேளு. அவன் மூட்டை தூக்கிட்டு வந்தவ இன்னைக்கு என்னை பார்த்தனால தான் உனக்கு அதிர்ஷ்டமான புரிஞ்சிருச்சு. நீ கண்டங்காக்கான்னு என்ன நேரத்துல சொன்னையோ அண்டாங்காக்கா.
கண்டங்காக்கா இல்லடியா அண்டங்காக்கா.
சரியா? இப்படி ஜாட பண்றா பாரு. ம் ஐநூறு ரூபா குடு சாமி, நான் போய் அப்படியே ஒரு கோயில்.
வாங்கிக்கலாம் விடு. அன்பு உறவுகளே அனைவருக்கும் இனிமையான ஒரு காலை வணக்கமா. நான் உங்கள் கோவை மீரா என்னும் பாக்கியத்தம்மா பேசுறேன். என்னோட அன்பு உறவு நம்ம ஜீ தமிழ்ல பார்த்திருக்கோம், சன் டிவில பார்த்திருக்கோம், நிறைய சேனல்ல அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க, நிறைய சீரியலும் பண்ணியிருக்காங்க. வில்லியாவும் தோணுவாங்க, திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு பாசம் வந்து ஒரு அண்ணியாவும் வருவாங்க. நிறைய சீரியல் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட உறவு என் தங்கச்சி எனக்கு கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு அவங்க அனுப்பின புடவைங்க தான் அந்த புடவைங்க எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு தங்கங்களா. சொல்லி சாமி உங்க அம்மாவுக்கு.
அம்மா வனஜம்மா, thank you thank you so much. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாமே ஃபேவரட் கலர்ஸாக இருக்குது. நாங்கள் எது எதெல்லாம் விரும்புவோமோ அந்த மாதிரி கலர்ஸில் எங்களுக்கு அனுப்பியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி வனஜம்மா.
வணக்கம், என்னோட பேர் சித்ரா. நிறைய சீரியல் உங்களில் பார்த்துருக்கேன். ரொம்ப டேலண்டான பர்சன். ஒரு லேடியாக இருந்து இவ்வளோ சூப்பராக ஆக்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு நீங்கள் அனுப்பின கிஃப்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக பொங்கலுக்கு எல்லாருமே கட்டி உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ கூட எடுத்து அனுப்புவாங்க.
நன்றி.
நன்றி.
Thank யூம்மா.